அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. இன்றைய திருக்குறள், எய்தற்கு அரிய இயைந்த கால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல். நம்ம வாழ்க்கையில் கிடைப்பதற்கு அரிய மிக முக்கியமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது பெறுவதற்கு அரிய அல்லது முடிப்பதற்கு மிக கடினமாக இருக்கக்கூடிய நல்ல பல செயல்களை எல்லாம் முடித்து கொள்ள வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இன்று தமிழக இளைஞர்களுக்கு, தமிழகத்தில் உள்ள ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு நல்ல நாள். ஏனென்றால் டிஆர்பி என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி எக்ஸாம், அதாவது பிஜி அசிஸ்டண்ட்டுக்கான அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. சரிங்களா? இதனுடைய மொத்த காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட 1996. சரிங்களா? இதில் இன்னும் இந்த வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. சரிங்களா? பிஜி அசிஸ்டண்ட்டு, அப்புறமேல கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு 1, சரிங்களா? கம்ப்யூட்டர் டீச்சர் அவங்களும், ஓகேவா? அப்புறம் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு 1. ஸோ இதுக்கெல்லாம் அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இப்போது கடந்த கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் கால்ஃபர் வந்திருக்கு. ஆனால் வேக்கண்ட் ரொம்ப குறைவாக இருக்கிறது. அதாவது 5 ஆண்டுகளுக்கு மேலே ஃபில்லப் பண்ணலை எந்த ஒரு பிஜி அசிஸ்டண்ட்டும். இவ்வளவு காலத்துக்கு பிறகு வருகின்ற பொழுது கூட ஒரு அதிகப்படியான காலி பணியிடங்களை நிரப்பி ஆசிரியர் பெருமக்களுக்கு இன்னும் ஒரு வேலை வாய்ப்பை தமிழக அரசு கொடுக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஏன்னா இந்த காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படி சொல்லி பார்த்தோம்னா இன்றைக்கி தான் கால்ஃபரு 10/7/2025. சரிங்களா? ஸோ இன்றைக்கே ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆன்லைன் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணுறதுக்கு லாஸ்ட்டு டேட்டு வந்து ஆகஸ்ட் 12. அப்ளிகேஷன் கரெக்ஷன் விண்டோ அப்படி பார்த்தீங்கன்னா 13/8லேருந்து 16/8க்குள்ளார நம்ம அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா 28/9/2025, செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு சின்ன ஒரு காம்ப்ளிகேட் என்னென்னா, குரூப் 2 தேர்வு ஆனுவல் பிளானர், டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானர் படி 28, அதாவது செப்டம்பர் 28ஆம் தேதி நடைபெறும். ஜூலை 15ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரும். செப்டம்பர் 28ஆம் தேதி தேர்வு நடைபெறும்னு போட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். பண்ணி அதற்கு முதல் வாரமோ அல்லது அதற்கு அடுத்த வாரமோ தேர்வு வைக்கணும். 28/9 வைக்கக்கூடாது. ஏன்னா டிஆர்பி ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணது டிஆர்பி தான். ஸோ அதனால் இது நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு பெரிய கோரிக்கை வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எழுதக்கூடியவர்கள் டிஆர்பி எழுத முடியாமல் போயிடும். சரிங்களா? ஓகே, இது மொத்த வேக்கன்சிஸ், அதாவது கம்யூனல் கேட்டகரிஸ் இதெல்லாம் செப்பரேட் பண்ணி காட்டுறாங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு BC, MBC, SC, ST, SCA, BCM, OC, சரிங்களா? யார் யாருக்கு எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது, எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, என்னென்ன ஸ்கூலில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கூல் மீன்ஸ் வெல்ஃபேர் ஸ்கூலு, சரிங்களா? நார்மல் ஸ்கூலு, இந்த விஷயங்கள். ஓகே, ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறமேல இது ஒரு மிக நல்ல வாய்ப்பு. அதாவது ஒரு அரசு பள்ளியில் நம்ம பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலமாக நம்ம பணியில் இருப்போம். நமக்கு வந்து ஒரு 15,000 இல்லை 18,000 கொடுப்பாங்க. அதுவே இப்போ அதிகம் கொடுக்குறாங்க, 15, 18 தான் கொடுக்குறாங்க. ஒரு அதே நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலையை போஸ்ட்டில் இருந்துக்கிட்டு பண்ணாங்கன்னா, பிஜி அசிஸ்டண்ட்டாக இருந்தாங்கன்னா, அவங்களுடைய ஒரு 10 வருஷம் சர்வீஸ் பண்ணாங்கன்னா 1.5 லட்ச ரூபாய்க்கிட்ட சம்பளம் வாங்குவாங்க, சரிங்களா? அது ஒரு பெரிய ஒரு பாகுபாட்டை ஏற்படுத்துகிறது, சரிங்களா? ஒரு பெரிய மன நெருடலை கொடுக்கும். அதனால் இது ஒரு மிக நல்ல வாய்ப்பு. நீங்கள் ஆசிரியராக பணியாற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிட்டு பர்ஃபெக்டாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் அரசு ஆசிரியராக போயிடலாம். இதில் ஒரு என்ன ஒரு அமேசிங் அப்படின்னா, 8th pay commission வந்து கமிங் சூன், விரைவில் 8th pay commission வருது. அதாவது 1/1/2026 சென்ட்ரல் கவர்மெண்ட்டு 8th பே கமிஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான். நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டு ஒரு கமிட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணோம், சரிங்களா? அதனுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க. அது ஒரு 1.5 இயர் ஆர் 2 இயர்ஸ் கூட ஆகலாம். பட் சேல்ரி இப்போது இருக்கிற சேலரியோட கூடுதலாக அதிகப்படியான ஊதிய உயர்வு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. பேச்சு அடிபடுது. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு, ஓகேவா? ரைட். ஆல்ரெடி கவர்மெண்ட் வேலையில் சர்வீஸில் இருக்கிறவங்களோட ஃப்ரெஷ்ஷாக போய் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நல்ல வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? ஓகே, இப்போது ஏஜ் குவாலிஃபிகேஷன் பாருங்களேன். ஏஜ் வந்து நீங்கள் ஒரு ஓப்பன் கேண்டிடேட்டாக ஓசியாக இருந்தீங்கன்னா 53 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது, சரிங்களா? அதே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களாக இருந்தீங்கன்னா 58 வயசு வரைக்கும் நீங்கள் எழுதலாம். 58 வயது நிறைவடைந்திருக்கக்கூடாது, சரிங்களா? முன்னாடி ஏஜ் லிமிட்டெல்லாம் வச்சுருந்தாங்க, இப்போ ஏஜ் லிமிட்டெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு தெரியும். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆர்ட்ஸு படிச்சிருந்தீங்கன்னா எம்ஏ ஆர் எம்காம், சரிங்களா? ஒரு முதுகலை பட்டப்படிப்பு, அதாவது டிகிரி வந்து சேமாக இருக்கணும். யூஜிலையும் ஒரே சப்ஜெக்ட்டு, பிஜிலையும் ஒரே சப்ஜெக்டாக இருக்கணும். அல்லது யூஜியில் ஒரு சப்ஜெக்ட் இருந்து பிஜியில் ஈக்குவலண்ட் சப்ஜெக்ட்னு சொல்லிட்டு ஜிஓ போட்டிருக்காங்க. ஸோ அதன்படி இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் eligible with BEd or MEd இருக்கணும், ஓகேவா? இது உங்களுக்கு தெரியும். மற்றபடி 50% மார்க் வந்து போஸ்ட் கிராஜுவேட், அதாவது மாஸ்டர் டிகிரியில் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது விதிவிலக்கும் உண்டு, சரிங்களா? ஓகே, அது பெரும்பாலும் அதனால் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு அவ்வளவு பயன்படாது. அப்புறமேல கவர்மெண்ட் வேலையில் இருந்தீங்கன்னா சரிங்களா? கவர்மெண்ட் வேலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ஓசி கம்பல்சரி வாங்கிடணும்னு சொல்கிறாங்க. என்ஓசி வாங்கிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை கவர்மெண்ட்டு வேலையில் இல்லை, கம்ப்ளீட்டாக ப்ரைவேட்டில் இருக்கோம்னா நீங்கள் என்ஓசி தேவையில்லை. ஒரு பகுதி, அதாவது எய்டட் ஸ்கூலில் நான் ஒரு பிடிஏ வாத்தியார் மாதிரி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா கூட நீங்கள் அப்படி வேண்டியதில்லை. பட்டு நீங்கள் எப்படி சொல்கிறது, ஒரு பகுதி அரசு நிறுவனத்தில் ஒரு நிரந்தர ஊழியராக இருந்தீங்கன்னா நீங்கள் என்ஓசி சப்மிட் பண்ணணும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? என்ஓசி அதுக்கு வந்து நீங்கள் அனெக்சர் 3 பார்த்துக்கோங்க. என்ஓசிக்கான ஃபார்மெட்டு கொடுத்துருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் last study institution conduct certificate அதை நீங்கள் வச்சுருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படி சொல்கிறாங்க. சரிங்களா? நீங்கள் இந்த அப்ளை பண்ணக்கூடிய டைமில் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கரெக்ஷன் விண்டோ டைமில் நீங்கள் என்ஓசியெல்லாம் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இது ஒரு மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், மிக நல்ல வாய்ப்பு. இனி இந்த வாய்ப்பு எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்க போகுது அப்படிங்கிறது தெரியலை. அதனால் மிக நல்ல வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பல்வேறு மாணவ செல்வங்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்கு நம்ம இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கணும். சரிங்களா? ஸோ அனைத்து டீச்சர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் வாகை சூடுவதற்கு. நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks.